Hi friends, welcome to VIP Varshini channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கத்திரிக்காய் தோட்டமும் வெண்டைக்காய் தோட்டமும் தான் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு கிணறு வச்சு பயிர் வச்சு தோட்டம் வச்சுருக்காங்க. சரி ஓகே அப்படியே போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு kathirikai thottam vendaikai thottam பார்க்கலான்னு வந்தேன். நிறைய க்ரோத்தாக இருந்துச்சு. வெண்டைக்காய் மட்டும் கொஞ்சம் இல்லை, எல்லாமே வந்து விதைக்கி விட்டுருந்தாங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு வெண்டைக்காய். சரி வாங்க, நான் கிட்ட போய் நான் வெண்டைக்காயெல்லாம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன், பார்த்துட்டே வாங்க. மேக்ஸிமம் எல்லாமே நம்ம வந்து கடையில் தான் வாங்கி சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த மாதிரி இயற்கையாக விளைஞ்ச இடத்துல பறித்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். அதில் அதிகமாக சத்தும் இருக்கும், நமக்கு ரொம்ப நல்லது, உடம்புக்கும் வேறு ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே மாதிரி நமக்கு டேஸ்ட்டும் நமக்கு அதிகமாக இருக்கும். ஸோ வெண்டைக்காயெல்லாம் விதைக்கி விட்டுருக்கிறதுனால நிறைய வெண்டைக்காய் முத்தி போயிருக்குது. ஸோ அவங்க விதைக்காக வச்சுருக்கேன்னு சொன்னாங்க. ஆனால் நிறைய பிஞ்சு வெண்டைக்காவும் இருந்துச்சு. ஸோ நான் வெண்டைக்காவும் நான் கத்திரிக்காவும் நான் கேட்டிருந்தேன். எனக்கு கத்திரிக்காய் மட்டும் தேவைப்படுச்சு, நான் கத்திரிக்காய் மட்டும் நான் வாங்கிக்கிட்டேன். இந்த வெண்டைக்காயெல்லாம் எதுவுமே வந்து மருந்து போடாதது, ஃபுல்லாக வந்து வீட்டிலேயே அவங்க யூஸ் பண்ணுறதுனால அந்தளவுக்கு அதில் மருந்தே போடாமல் யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப ஹெல்த்தியானது இந்த வெண்டைக்காய் எல்லாமே. இயற்கையான வெண்டைக்காய் இது. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இயற்கையான முறையில் பயிர் வச்சு இவங்க எடுத்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. வெண்டைக்காய் செடியில் இவ்வளோ வெண்டைக்காய் இருக்குமா நான் இன்றைக்கி தான் பார்த்தேன், பார்த்துருக்கேன். ஆனால் நான் ரொம்ப போய் கிட்ட வீடியோ எடுத்து நான் பார்த்ததில்ல. ஆனால் ஃபஸ்ட் டைம் நான் இந்த தடவை தான் நான் அந்த மாதிரி பார்த்துருக்கேன். நிறைய வெண்டைக்காய் க்ரோத்தாக இருந்துச்சு. அப்படியே உள்ளே போகலாமேன்னு சொல்லிட்டு நானும் போயிட்டே இருந்தேன். வெண்டைக்காய் பக்கத்தில் பார்த்திங்கன்னா kathirikai thottam வேறு. சரி ஓகே, கத்திரிக்காய் நமக்கு வீட்டுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் மட்டும் ஒரு 1 kg கிட்ட நான் பறிக்க ஆரம்பித்தேன். வெண்டைக்காய் வந்து நிறைய இருந்துச்சு. மேலே மேலே பார்த்திங்கன்னா நிறையா இருந்துச்சு, கீழே அந்தளவுக்கு இல்லை. ஒரு ஸ்டேஜில் வந்து அதிகமாக இருந்துச்சு. ஸோ இந்த வெண்டைக்காயை ஃபுல்லாக பறிக்கலாம். அந்த ஸ்டேஜ் தான் கரெக்டான ஸ்டேஜ் இது. ஆக்சுவலாக இந்த விவசாயம் பண்ணுற தாத்தா பார்த்திங்கன்னா அவரே பயிர் வச்சு கடையில் கொண்டு டேரெக்டாகவே கொண்டு போய் சேல் பண்ணிட்டு வர்றவர் தான். ஸோ டெய்லியும் வர்றதை வந்து அவர் பேலன்ஸ் பண்ணிவிட்டு இப்படியே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போதைக்கு வந்து கத்திரிக்காய் வெண்டைக்காய் மட்டும்தான் பயிர் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு இருந்தார். வெண்டைக்காவோட போர்ஷன் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு கத்திரிக்காய்க்குள்ளே நம்ம உள்ளே போகலாம்.
கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா நிறைய க்ரோத்தாக இருந்துச்சு. நிறைய கத்திரிக்காய் பழுத்து பழுத்து கீழே கிடந்துச்சு. இதுவுமே வந்து விதைக்கி விட்டுருந்துருக்காரு நிறையா. இன்னும் பறிக்க வேண்டிய கத்திரிக்காயும் நிறைய இருந்துச்சு. சரி ஓகே, எனக்கு வீட்டுக்கு தேவையான கத்திரிக்காய்லாம் பறிக்கலாம்னு சொல்லிட்டு நான் பறிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த கத்திரிக்காய்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா. அது ஃப்ரெஷ்ஷாக அந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்றது டேஸ்ட்டே வேறு லெவலு. அதுவும் கரெக்டான ஸ்டேஜு. கத்திரிக்காய் எல்லாமே பிஞ்சாக தான் இருந்துச்சு. ஒரு சில கத்திரிக்காய் வந்து விதைக்கி விட்டதுனால கொஞ்சம் முத்தி போயிருந்துச்சு. சின்ன சின்ன கத்திரிக்காய் வேணால் பறிச்சுக்கலான்னு சொல்லிட்டு நான் பறிக்க ஆரம்பிச்சிட்டேன். கத்திரிக்காவை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கி அந்த பறிக்கிறது நல்ல ஒரு ஃபீலு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அப்படியே ஓகேன்னு சொல்லிட்டு எல்லா கத்திரிக்காயும் கொஞ்சம் பறிக்க ஆரம்பிச்சிட்டேன். வீட்டுக்கு தேவையான கத்திரிக்காய் நான் கேட்டிருந்தேன். அவர் தாத்தா பார்த்தீங்கன்னா நீங்களே போய் பறிச்சுக்கோங்கம்மான்னு சொன்னார். ஓகே, நல்லதாக போச்சு, நமக்கு தேவையானதெல்லாம் எடுத்துக்கலாமேன்னு சொல்லிட்டு நான் அப்படியே ஒன்று ஒன்றா பறிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆக்சுவலாக அது பார்த்தீங்கன்னா நிறைய கத்திரிக்காய் க்ரோத்தாக இருந்துச்சு, நிறைய பழமும் இருந்துச்சு. அதே மாதிரி வந்து விதைக்கி விட்டுருக்கிறதுனால எது வந்து பிஞ்சு எது முத்துனதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாகவே இருந்துச்சு. சரி ஓகே, நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே நான் கத்திரிக்காய் ஃபுல்லாக பறிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
கத்திரிக்காய் பறிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு தோண ஆரம்பிச்சிச்சு, கவர் எதுவுமே இல்லை, கத்திரிக்காய் எதில் போடுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, நம்ம தான் ஷால் வச்சுருக்கோமேன்னு சொல்லிட்டு என்னோடய ஷாலை விரித்து நான் பறித்து போட்ட எல்லா கத்திரிக்காயும் அதில் போட ஆரம்பிச்சிட்டேன். டைமும் ஆகுறதுனால சீக்கிரம் சீக்கிரமாக கத்திரிக்காய் எல்லாத்தையும் நான் பறிக்க ஆரம்பிச்சிட்டேன். விவசாயம் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்க ஒரு லைக்கோ சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு போயிடுங்க. அதே மாதிரி கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன்லையும் சொல்லுங்கள். இன்றைக்கி நான் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கத்திரிக்காவும் வெண்டைக்காவும் தோப்பு எப்படி இருக்குன்னு நான் காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.